அமர்விலே தலைமையேற்று தலைமையுரை நிகழ்த்த முனைவர் தங்கவேல் ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கம் நடத்தக்கூடிய கையில் வச்சுக்கிறதா? இன்று தொல்காப்பியர் தமிழ் சங்கம் பேரூர் ஆதீனம் நடத்தக்கூடிய அமர்வு 83 என்னை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொண்ட இந்த தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் காளிப்பன் ஐயா அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்புரையிலே தமிழ் என்பது நம்முடைய உயிர். அந்த உயிர் என்பது எழுத்துக்களாகவும் மெய் எழுத்துக்களாகவும் நம்மிடையே பகிர்ந்து வருகின்றது. இந்த தொல்காப்பியத்தை எத்தனையோ பேர் தன்னுடைய நூல்கள் என்று உலக அறிஞர்களாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே தொல்காப்பியம் தமிழுக்கு சொந்தமானது என்பதை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு சிறப்புரையாற்றக்கூடிய முனைவர் பால சரஸ்வதி அவர்கள் தொல்காப்பியம் காட்டும் அறிவுடைமை என்ற தலைப்பிலே பேச இருக்கின்றார்கள். ஆகவே நானும் அந்த தொல்காப்பியத்தை சொன்னால் நிறைய பேர் எழுந்து வெளியே போயிடுவீங்க. ஏன்னா அடுத்து இவங்க பேசணும். நான் அதையே திருப்பி திருப்பி சொன்னேன். அரைத்தமாகவே அரைத்து கொண்டே இருந்தால் காது வலிக்கும், கேட்காது. ஆகவே வேறொரு திசையை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். இன்று என்னை பற்றிய அறிமுகம் அன்னார் வந்து அழகாக சொன்னார். ஆனால் இத்தனை இமயமலைகள் இங்கே உட்காந்துருக்கும் போது அதில் சின்ன கல்லாக இருக்கிற என்ன போய் இமயமலமாக பேசியிருக்கிறானே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அறிஞர் பெருமக்களாக உட்காந்துருக்கிறீங்க. ஆமாம், அப்படியே சும்மா ஒரு நதியில் போயிட்டு இருக்கோம், அவ்வளோதான். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகம்னு அவ்வை பாட்டியார் அந்த காலத்தையும் சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா முருக பெருமங்கிட்ட சிக்கிட்டார் அந்த அம்மா. சிக்கிட்டு ஏப்பா சுட்ட வளம் வேணுமா சுடாத வளம் வேணுமான்னு கேட்கும் பொழுது இந்த அம்மா சொன்னாங்க, கோடாளிக்கு வழங்காத இந்த மரம் வாழைத்தண்டுக்கு வழங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறார். அது மாதிரி எந்த ஒரு புகழ்ச்சிக்கும் நம்ம அடிமையாகக்கூடாது. அந்த அடிமை ஆகிட்டோம்னாவே நமக்கு இருக்கக்கூடிய அறிவு மழுங்கி போயிடும். ஆகவே நம்முடைய தமிழானது எல்லோரையும் உயர்வாக காட்டக்கூடியது. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா ஆங்கில பள்ளிகள் அதிகமாக ஏற்பட்டிருக்குது. அதனால் இன்னும் இங்கே கூட்டம் கம்மியாக இருக்குது.
ஆங்கில பள்ளியில் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன சொன்னால் அரசு தான் காரணம். தமிழை வளர்த்துகிறேன் தமிழை வளர்த்துகிறேன் என்று சொல்லிவிட்டு தெருவுக்கு தெரு ஆங்கில பள்ளியை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ எங்கே போய் தமிழ் வளரும்? அது மட்டுமல்லாமல் தமிழ் பள்ளியிலேயே ஆங்கில கல்வி முறையும் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ நம்ம எப்படி தமிழை வளர்த்துறது? 2000 ஆண்டுகளுக்கு முன்னால், இந்த 200 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆங்கிலேயர் ஆட்சி செய்த பொழுது ஆங்கிலேயர் தமிழை வளர்த்தினார்கள். அப்போ ஆங்கிலேயர் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா தமிழ் பள்ளிக்கூடம் தான் அதிகம். ஆங்கில பள்ளிக்கூடம் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமாக இருந்தது. அதான் பெரிய பெரிய நகரங்களில் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு சிற்றூர்களிலும் தடுக்கி விழுந்தால் ஆங்கில பள்ளி என்கின்ற அளவிற்கு இந்த பள்ளியானது வளர்ச்சி அடைந்திருக்கிறது. வளர்வதை நாம் தடுப்பதில்லை, யாரும் வேண்டாம்னு சொல்ல, வளர்ச்சி வேணும், நமக்கு வளர்ச்சி வேணும். அதே சமயம் தமிழ் மொழி அழியாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கம். ஆகவே இந்த தமிழ் சங்கம், நான் திருப்பூர் தமிழ்நாடு தமிழ் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற காரணத்தினால இதை சொல்ல வந்தேன். ஏன்னா தமிழை நாம் வளர்த்துறோம். தமிழ்துறை மாவட்ட அதிகாரிகிட்ட போய் கேட்குறோம். கேட்கும்பொழுது அவர் என்ன சொன்னார்? ஐயா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எழுதி அனுப்புகிறோம், ஆனால் எங்களுக்கு அங்கேருந்து என்ன தகவல் வருது என்று உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். சொல்லுங்களேன்னு. அவங்க வாட்டி சொல்லிகிட்டு இருப்பாங்க, நீ வாட்டி கம்முனு. அவங்க தமிழை எங்கே போய் வளர்த்த போகிறாங்க, அரசே வளர்த்த மாட்டேங்குது, இங்கே 4 பேர் வந்து வளர்த்துறாங்களா அப்படின்னு அவர் அந்த அதிகாரியே சொல்கிறார். ஆனால் அடுத்த நாள் அடுத்த கூப்பிட்டு என்னங்கிறாரு, வாங்க பள்ளிகளுக்கெல்லாம் சென்று தமிழை வளர்த்த வேண்டும் என்று போதிப்போம் அப்படின்னு எங்களே கூப்பிட்றாங்க. மறுபடியும் என்னையா அன்னைக்கு அப்படி சொன்னீங்க, இன்றைக்கி இப்படி சொல்கிறீங்களேன்னு கேட்டான். அது அரசு செய்தி, இது நம்ம செய்தி, எங்களுக்காக வாங்க, சம்பளம் வாங்கணுன்னாங்க அப்படிங்கிறாங்க. ஆகவே நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நெகிழி ஒழிப்போம் நெகிழி ஒழிப்போம்னு சொல்லி நாங்கள் இந்த குழந்தைகளாம் கூட்டிகிட்டு போகிறோம். அட்டை வச்சுக்கிட்டு நெகிழி ஒழிப்போம், தெரு தெருவாக கூட்டிகிட்டு போகிறோம். ஆசிரியர் பாட்டு திண்டாட்டம். ஏன் அந்த குழந்தை ஏதாவது அடிபட்டாலோ அல்லது அந்த கூட்டத்திலேருந்து எங்கேயாவது தவறி போனாலோ அது ஆசிரியர் பொறுப்பு. அந்த நெகிழி அழிப்பதற்கு யாரிடத்தில் இருக்கிறது? அரசு ஒரு ஆணையிட்டால் போதும். எங்கெங்கே நெகிழி தயாரிக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க தான் அதற்கான அனுமதி சீட்டும் கொடுக்குறாங்க. அந்த அனுமதி சீட்டு கொடுக்கறதை ரத்து பண்ணாவே நெகிழி தானாக நின்று போட்டு போயிடுது. அதுக்கு எதுக்கு இந்த குழந்தைகளை போய் சீரழிக்கணும்? குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் மது ஒழிக்கிற மது ஒழிக்கிறாங்கிறாங்க. கடையை நீ தெரு தெருவாக திறந்து வச்சுட்டு இந்த குழந்தைய போய் எப்படி மது ஒழிக்கும்?
கேட்டால் அரசுக்கு வருமானம் இல்லை, அதனால தான் நாங்கள் மதுக்கடை திறந்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு மேடையேறி சொல்கிறீங்க மது ஒழிக்கிறேன் மது ஒழிக்கிறேன்னு? மதுவினால் எங்களுக்கு வருமானம் வருகிறது, ஆகவே ஒவ்வொரு மளிகை கடையிலும் இனிமேல் மதுபானம் விற்போம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? ஒவ்வொரு ரேஷன் கடையில் நாங்கள் மதுபானம் விற்கிறோம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? எந்த சட்டத்தையும் சொல்வதை செய்வதாக இல்லை அரசு. இன்றைக்கு மக்கள் பாடு வெகு வெகு திண்டாட்டம். மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, இந்த குறைபாடுகளை மக்களும் கண்டுகொள்வதில்லை. 1000 ரூபா கொடுக்குறான், குவார்டர் கொடுக்குறான், பிரியாணி கொடுக்குறான், ஓட்டு போடுறான். நம்ம அம்மா அறிஞர் பெருமக்கள் தான் யோசிக்கிறோம், ஓட்டு போடுறதா வேண்டாமான்னு. நம்ம போய் போடுறதுக்குள்ளே நம்ம ஓட்டு அவன் போட்டு போயிடுறான். அப்புறம் எப்படி நம்ம அரசை நிர்ணயிப்பது, தீர்மானிப்பது? ஒன்றும் கிடையாது. சட்டங்கள் சரியில்லை. இதுக்கு ஒரு பட்டிமன்றம் நடத்தினோம் நாங்கள், போலீஸ்காரர் வச்சுக்கிட்டே தான் நடத்தினோம். போலீஸ்காரை வச்சே நடத்தினோம். சட்டம் சரியில்லைன்னு சொன்னால் அவர் முழிக்கிறார், என்னங்க சட்டம் என்கிட்ட வச்சுட்டு சட்டம் சரியில்லைங்கிறார் அப்படின்னு. உண்மைத்தான் நான் சொல்கிறோம் அப்படின்னு. அந்த மாதிரி சட்டங்கள் வந்து போடக்கூடியவங்களே அந்த சட்டத்தை மீறும் பொழுது நம்ம மாதிரி இருக்கிற மானிட ஜென்மங்கள் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம். அந்த போராட்ட காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த எதிர்கால நம்முடைய காலம் போயிடுச்சு. அந்த பிஞ்சு நெஞ்சங்களை நாம் நினச்சி பாருங்கள். எதிர்காலத்தில் தண்ணி கிடைக்காது, சோறு அப்புறம், தண்ணி தான் மெயின் இல்லைங்களா? கடவுள் திருவள்ளுவர் என்ன சொல்லிக்கிறாரு? கடல் வாழ்க்கை அடுத்து வான் சொல்றதுன்னு சொல்லிக்கிறார். வானிலிருந்து மழை விழுகுன்னா புல் பூண்டு கூட நிலத்தில் முளைக்காதுன்னு அந்த 2 10 பாடல் சொல்லிக்கிறார் இல்லைங்களா? அது மாதிரி நம்முடைய நாடு எங்கேயோ போயிட்டுருக்கு. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, என்ன ஒரு எதிர்காலத்தில் நடக்கணும், இந்த குழந்தைகளெல்லாம் கொஞ்சம் பெரிய ஆகும்போது மீண்டும் ஆங்கிலேய அரசு வந்துடுவானோ அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே இருக்கிறது. மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை நாம் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரப்போகுது. அப்போ நம்ம இருக்கிறதா என்னமோ தெரியாது. ஆனால் அந்த குழந்தைகள் வாழ்க்கை ஒரு திண்டாட்டமாக தான் இருக்கும். இவ்வளவு கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ தண்ணி வீணாக போகுது. மத்திய அரசு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க, எல்லா நதியையும் அணைக்கணும்னு சொல்லி திட்டம் போடுறாங்க. அப்படி திட்டம் போடும்பொழுது செயல்படுத்த முடியவில்லை என்றால் என்ன காரணம் நீங்களே யோசிச்சு பாருங்க. மத்திய அரசே செயல்படுத்த முடியலன்னா அப்போ யார் செயல்படுத்துறது? நெல்லையில் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இன்ஜினியர், நெல்லை மாவட்டத்தோட இன்ஜினியர் தான் வாஜ்பாயிட்ட கொண்டு போய் கொடுத்தார். எல்லா நதிகளையும் இணைத்து தமிழகத்தை நம்ம செழிப்பாக்க வேண்டும் என்று ஒரு மேப் போட்டு கொடுத்தார், வரைபடம்.
அதில் பார்த்தீங்கன்னா கங்கையும் காவிரி இணைப்புன்னு நேர்காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. சத்தியமாக முடியாது. இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கங்கையும் காவிரி இணைக்கவே முடியாது. ஏன்னா விந்திய சாத்புரம் பெரிய மலை, அது ரெண்டாக பிரிக்குது. வட இந்தியா தென்னிந்தியா ரெண்டாக பிரிக்குது. அதன் உயரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7000 அடி 8000 9000 அடிக்கு மேலே போகுது. அப்போ கங்கையிலேருந்து நீங்கள் தண்ணி எடுத்து அங்கே மேலே அணை கட்டினா அதில் குழாய் மூலமாக அந்த தண்ணி மேலே ஏற்றுறதுக்கு தமிழகத்தில் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு மின்சாரம் செலவாகுதோ, ஒரு மணி நேரத்துக்கு அந்த மின்சாரத்தை அங்கே 10 நிமிஷத்துக்கு செலவு பண்ணால் தான் அந்த தண்ணி மேலே போகும். அங்கே அணை கட்டி மறுபடியும் அங்கேருந்து கீழே கொண்டு வரணும். இது நடக்கிற காரியம் இல்லை. அதனால் அவர் சொன்னார், கோதாவரி, நர்மதை, தபதி இங்கே கீழே மேற்கு நோக்கி வரக்கூடிய அந்த அணையை, அந்த நதிகள் 5 நதிகளை மட்டும் இணைச்சா போதும். தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த 5 மாநிலங்களும் தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதுவும் 950 வருஷத்துக்கு தண்ணி பஞ்சம் இருக்குன்னு சொன்னார். வாஜ்பாயிட்ட அந்த திட்டத்தை கொடுத்தாங்க, செயல்படுத்துவதற்காக கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் இந்த தங்க நகைக்கடைச்சாலை அவர்கிட்ட கொடுத்தது, அதை செயல்படுத்தி விட்டார். ஆனால் இதை கர்நாடக அரசு முட்டுக்கட்டை போட்டு நிறுத்திவிட்டது. வேறு எந்த அரசும் இதுக்கு தடை போடல. கர்நாடக அரசு அதுக்கு முட்டுக்கட்டை போட்டு தடை போட்டு இன்று வரைக்கும் அது தடை செய்து கொண்டே தான் இருக்குது. ஏன்னா தமிழகம் முன்னேறிவிடும் என்ற காரணத்தினாலே. உலக அரங்கிலே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருடைய கண்ணும் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டும்தான் இருக்குது. தமிழகத்தில் தான் அத்தனை செல்வங்களும் இங்கே குவிந்து கிடக்கின்றன. மற்ற நாடுகளை விட இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை 35, 9, 40 மாநிலங்களை விட நம்முடைய தமிழக மாநிலத்தில் அனைத்து செல்வங்களும் குவிந்திருக்கின்றது. ஆகவே தான் இதை குறிவைத்து அடிக்கிறார்கள். தமிழன் முன்னேறக்கூடாது, தமிழன் படிக்கக்கூடாது, இப்படி இருக்குது. ஐயா நீங்கள் சொன்னது கரெக்டு தான், சும்மா ஒரு கருத்துக்காக சொன்னேன், வேறு எதுவும் இல்லை. அதனால் இந்த பிரச்சனையை நம்ம ஐயா சொல்லிட்டார் நிறுத்திடலான்ட்டு. ஏன்னா இங்கே பேசக்கூடிய பேச்சு இல்லை. இங்கே பேசுறது நீங்கள் பேசுறது ரைட். ஆக இந்த ஒரு நிகழ்வு ஏன் இதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டுடைய நிலை என்ன, தமிழன் ஏன் தமிழ் முன்னேற மாட்டேங்குது, ஏன் தமிழன் வாழக்கு தகுதி இல்லையா என்கின்ற அந்த அர்த்தத்தில் தான் நான் என்னுடைய ஆதங்கத்தை நான் சொன்னேன், வேறு எதுவும் இல்லை. இது வந்து அரசியல் கிடையாது. நம்முடைய எதிர்காலம், நம்முடைய எதிர்காலம், இது எதிர்கால மாணவர்களாக நாம் அதை சொல்கிறோம். அதனால் சொல்கிறேன். அதனால் இங்கே இலக்கியம், தமிழ், தொல்காப்பியம், பேரூர் மடம் பற்றிய பேசவும் போட்டிருக்காங்க. Right, okay. இந்த தொல்காப்பியர் பற்றி நான் முதல்ல சொல்லிவிட்டு இவங்க பேசுறதுக்கு இருக்கிறனால நான் கருத்தை சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் அடிபடும். அதனால் வேறொரு செய்தி மட்டும் சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன் இல்லைங்களா. நம்முடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்டதை ஒன்று மட்டும் சொல்லிட்டு நிறுத்திக்கிறேன், வேறு எதுவும் வேண்டியது இல்லை இல்லையா. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மடத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஆசிரியர் பெருமக்கள் உருவாக்கி கொண்டிருக்காங்க. தமிழ் ஆசிரியர் பெருமக்கள் நிறைய இங்கே வெள்ளவெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியசாமின்னு சொல்லிட்டு இருக்காரு, நிறைய இருக்காங்க. இந்த மடத்தில் படித்த ஆசிரியர் பெருமக்கள் நிறைய இருக்காங்க. அவங்களெல்லாம் தமிழை உச்சரிக்கும் பொழுது கேட்பதற்கு அவ்வளோ இனிமையாக இருக்கின்றது. வேறு பள்ளியில் படிச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த மாதிரி பேசுறது இல்லை. இங்கே படிச்சுட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பாடலாகட்டும், தேவாரமாகட்டும், திருவாசகமாகட்டும், பெரியபுராண கதைகளாகட்டும், கம்பராமாயணமாகட்டும், எல்லா இலக்கியங்களாகட்டும், இலக்கணங்களாகட்டும் தெள்ள தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். மாணவர்கள் புரியும் வகையிலே சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
இதை நான் கண்கூடாக பார்த்தேன். இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஆசிரியர் மிக அற்புதமாக சொற்பொழிவு செய்து கொண்டிருக்கிறார். பக்தி சொற்பொழிவு அவ்வளோ அருமையாக சொல்லுவார், செய்வார். இங்கே படித்தவர் தான், பேரூர் ஆதீனத்தில் படித்தவர் தான். அதே மாதிரி இந்த கல்லூரியுடைய பெயரும் தமிழ் அளவில் சிறந்து தான் இருக்கிறது, அதில் எந்த மாற்றம் கிடையாது. தமிழ் கல்லூரியில் மிக சிறந்த பள்ளியாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இப்போ ஒரு விவசாயி ஒரு ஞானி இடத்துல கேட்கிறார், ஐயா நான் ஞானியாக வேண்டும், நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், விவசாயத்தில் கஷ்டப்பட்டுருக்கேன், குடும்பத்தில் கஷ்டப்பட்டுருக்கேன், நானும் வந்து உங்களாட்ட ஒரு ஞானியாக வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் ஞானியாக வேண்டும் என்று வர்றார். அப்போ அவர் சொல்கிறாரு, அப்படி என்னால் ஆசைகளை துறந்து விட்டு வா, ஆசை இருந்தால் நீ ஞானியாக முடியாது, ஆசையை துறந்துட்டு வானார். சரிங்க ஐயா, அதுக்கு என்ன செய்யறதுன்னு நீ தான் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது அது அப்படின்னு. சரி, அப்படின்னா இந்த மாதம் அறுவடை நடக்குது, அறுவடை முடிந்த உடனே நான் ஞானியாகிறேன், உங்களோட தீட்சை வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறார். சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டார். அறுவடை எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தா அந்த ஆள் வரல. கொஞ்ச நாள் இருமிச்சு மறுபடியும் அந்த ஞானி வர்றாரு. அப்போ அந்த ஞானி மடத்துக்கு வர்றாரு, ஞானி இல்லை. இப்போ எப்படி நம்ம சாந்தலிங்க சாமி இல்லையே அது மாதிரி இல்லை. அப்போ இவர் வந்து உட்காந்துக்கிறார். உட்காந்துக்கிட்டு இந்த இதுல எல்லாம் ஒன்றுமே சரியில்லை, ஞானியாக என்ன பண்ண போகிறோம், நம்ம வாழ்நாள் நல்ல சந்தோஷமாக இருக்க வேண்டாமா, இப்படி இருக்க வேண்டாமா, இவர் வாட்டிக்கு ஞானியா ஞானியான்னு சொல்கிறான்னு அப்படின்னு இந்த மாதிரி கதைகளை பேசிக்கொண்டு இதை சம்மந்தம் விட்டுறாரு. அப்போ கரெக்டாக உள்ள ஞானி வந்துடுறாரு.
ஏப்பா அன்றைக்கி ஞானியான்னு சொல்லிட்டு இருக்கிற, இப்போ வந்து இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறேன், இங்கே வந்து ஞானியாகிறத பற்றி தான் நீ சொல்லணும், என்ன சொல்கிற, வர்றையே வரலையானார். உடனே அவனுக்கு ஒரே என்னடா பண்ணுறது, வந்து டக்குன்னு வசம் மாட்டிக்கிட்டுமே அப்படின்ட்டு, ஒன்றும் இல்லைங்க, என் பையன் படிச்சுட்டு இருக்கேன், படிப்பு முடிஞ்சது நான் ஞானி ஆயிடுறேன் அப்படிங்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். ஒரு 6-7 மாதம் போச்சு. 7 மாதம் போனதே மறுபடியும் அந்த ஞானியும் வெளியூர் போயிட்டு மறுபடியும் வர்றாரு. திரும்பி வந்து அதே விவசாயி நடந்து வந்துட்டு இருக்காரு. இவர் எதிர்பார்த்து ஓடுறாரு. விவசாயி எங்கே கேட்டுருவாருன்னு. அவர் சரி பரவாயில்லன்ட்டு அப்படி பார்க்காம போனார். போயிட்டு கொஞ்சம் தூரம் திரும்பி வந்து பார்த்தாரு, நின்றுட்டு இருக்காரு. என்னப்பா ஞானி ஆகலான்னு முடிவு பண்ணிட்டியா, ஆசையெல்லாம் திறந்துட்டியா, ஆசையை திறந்துட்டு வர்றையே வரலையா அப்படின்னு கேட்டார். ஐயா ஞானி நான் கண்டிப்பாக ஆகணுங்க ஐயா, அதனால் ஒரே ஒரு சின்ன தடை தானுங்கய்யா. அப்படி என்ன அப்படின்னா, என் பையன் படித்தவன் இல்லைங்களா, என் மகன் படித்தவன், அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி விட்டு உடனே வந்துடுங்கய்யா, அந்த ஒன்று தான் என் குறை அப்படின்னு சொன்னேன். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டார். ஒரு 4-5 வருடங்கள் ஆனதுக்கு பிற்பாடு மகனுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஞானி வெளியூர் போயிட்டு மறுபடியும் திரும்பி வர்றாரு. வந்து கேட்குறாரு. அவரை வீட்டு பக்கமாக நடந்து வர்றாரு. அப்படி வீட்டு பக்கம் நடந்து வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, ஏப்பா என்னாச்சு, ஞானி ஆகலாம்னு ஐடியா இருக்கா இல்லையான்னு கேட்டார். ஐயா இருக்குதுங்க ஐயா, ஞானி ஆயே தீரணுங்க ஐயா அப்படிங்கிறார். எப்போ ஆகுறேங்கிறாரு. ஒரு பேர குழந்தையை மட்டும் பார்த்துட்டுங்களா ஞானி ஆயிரணுங்க ஐயா அப்படின்னு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஊருக்கு போயிட்டு மறுபடியும் திரும்பி வர்றாரு. அங்கே விழா, கோயில் விழா நடக்குது, அதனால் அவர் கூப்பிட்ருக்காங்க. மறுபடியும் ஞானி அந்த விழாவுக்கு வர்றாரு. அந்த விழாவுக்கு வந்து எல்லாரும் அவருடைய அந்த உருவத்தை பார்த்து, அவருடைய தன்மையை பார்த்து, அவருடைய ஒழுக்கத்தை பார்த்து, அவருடைய கல்வி அறிவை பார்த்து, அவருடைய நேர்மையை பார்த்து, அவருடைய அந்த சிவ தன்மையை பார்த்து எல்லாரும் காலில் விழுந்து வணங்குகிறார்கள். பக்கத்தால் அந்த விவசாயி நின்றுட்டுருக்கார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஓ எல்லோரும் காலில் விழுந்து வருவாங்க, நம்ம காலில் விழுந்து வணங்கினா நல்லா இருக்குமே, நம்ம கண்டிப்பாக ஞானி ஆயே தீரணும், இந்த மாதிரி ஞானி ஆனால் தான் நமக்கு வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும்னு சொல்லிட்டு சரி பரவாயில்லை அப்படின்ட்டு உடனே நம்ம போகணும்னு சொல்லி வீட்டுக்கு போகிறார். வீட்டில் போய் குளிச்சுட்டு நல்லா விபூதியெல்லாம் பூசிட்டு சாமி கும்பிட்டு ஞானி ஆயிரம்ன்ட்டு போய் வீட்டில் போய் நல்லா குளிச்சுட்டு வெளியே வர்றாரு. அந்த அம்மா குளிச்சுட்டு நல்லா நீட்டாக வந்து நிற்குது. அவருக்கு மனைவி மேலே மயக்கமாகி போச்சு. சுக இன்பத்துக்கு போயிட்டார். அப்புறம் எங்கே போய் ஞானி ஆகிறது? அந்த நாள் தீச்சு வாங்க போயிடுச்சா, அப்படியே எல்லாம் போயிடுச்சு. ஞானியும் வெளியூர் போயிட்டார். இப்படியே அவர் இன்பத்தை அனுபவித்து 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 சொத்து சுகத்தை சேர்க்கிறது, குழந்தைகளை கட்டுப்படுத்துறது, இப்படியே இருந்து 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 இறந்துட்டார். அந்த நேரம் பார்த்து இறந்ததுக்கு பிற்பாடு ஒரு 2-3 மாதம் கழிச்சு ஞானி வர்றாரு. ஞானி அந்த இடத்துல வரும்பொழுது என்னடா ஒரே இதாக இருக்குன்னு அந்த பையனை கூப்பிட்றாரு, விவசாய பையனை கூப்பிட்றாரு. தம்பி அப்பா எங்கே சாமினார். ஐயா அவர் இறந்துட்டாருங்கனாரு. இறந்துட்டாரா, ஏன் தம்பினார். அது ஏன் கேட்குறீங்க, சொத்து சுகத்தை காப்பாற்றுறேன்னு சொல்லி கஞ்ச புஷ்ணாரியாக இருந்து எங்களையும் வாழ விடாமல் எங்களையும் சாகவும் விடாமல் இந்த சொத்தை காப்பாற்றி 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 ஒரு மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடாம தன்னுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கிட்டு செத்து வீணாக போயிட்டாருங்க. இப்போ தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு அந்த பையன். ஞானிஸ் பார்த்தார், என்னய்யா எப்படி சொல்கிற நீ அப்பா பற்றினார். என்ன வேணும் சொல்ல சொல்கிறீங்க? எதையும் அனுபவிக்க எங்களுக்கு உள்ள, நாங்கள் அனுபவிச்சா தானே நாங்கள் நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். இவரும் சந்தோஷம் இல்லை, எங்களையும் சந்தோஷமாக வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் அப்படி பார்க்குறாரு. பார்த்துட்டு இருக்கும்பொழுது அந்த வீட்டில் ஒரு சின்ன நாய்க்குட்டி நிற்குது. ஞானி பார்த்தார். பார்த்துட்டு, சொத்தெல்லாம் பையங்க வந்து எங்கே ஊதாரித்தனமாக செலவு பண்ணிடுவாங்களோ, இப்படிலாம் செலவு பண்ணுறாங்க, நாம் இப்படி காற்று வச்சுருந்தோமே அந்த சொத்து இப்படி வீணாக போயிடுமே என்று அது அடுத்த பிறவியில் அவங்க அப்பா நாயாக வந்து அந்த வீட்டில் இருக்கிறாருன்னு ஞானிக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படியே போய் பக்கத்தால் போய் ஞானி அந்த நாயை தொட்டு கொடுத்துட்டு நல்லாரு நல்லாரு அப்படின்னு அந்த பையன்கிட்ட எதுவுமே சொல்லாமல் நடை கட்டிட்டார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா, நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்? எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் முழுமையாக செய்ய வேண்டும், மன திருப்தியோடு செய்யணும். மனம் சரியாக இருந்தால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனம் சரியாக இருந்தால் நம்முடைய மார்க்கம் நல்லா இருக்கும். அதனால் மாசில்லாத நம்முடைய மனம் இருக்கணும். இங்கே மாசு இல்லாமல் இருக்கணும். குற்றம் இல்லாத மனம் இருந்துன்னா எந்த காரியத்தையும் நாம் செய்ய முடியும், செய்யலாம். இறைவன் நமக்கு அருள் புரிவார். அந்த இறைவனை நாம் நினைத்து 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 என்றைக்குமே அவருடைய திருவடியினை மறக்காமல் இருந்தோம்னா நம்முடைய வாழ்வு சிறக்கும் என்று நேரத்தில் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.